சொல்லுங்க, ஏசப்பா வர்றதுக்கு முன்னாடி ஆபிரகாமுக்கு தேவனை தெரியாது, ஈசாக்குக்கு தேவனை தெரியாது, மோசேக்கே தெரியாது. மோசே முகமுகமா நாற்பது நாள் பார்த்தார். என்னத்தை பார்த்தாரு? ஆ, மோசே காட்டிலும் யோவான் ஸ்நானன் பெரியவன். கையை தட்டி நான் சொல்லலை, ஏன் ஏசப்பா சொல்றாங்க, புரியுதுங்களா? மோசேயை நான் நேசிக்கிறேன், மோசேக்கே புரியும் நான் என்ன நோக்கத்தோட பிரசங்கம் பண்றேன்ட்டு. தேவ சமூகத்துலேருந்து பார்த்துட்டே தான் இருப்பாப்புல, தெளிவாக சொல்கிறாப்புலையா நம்ம ஆள் அப்படின்னு தான் சொல்லுவாப்புல. எனக்கு மோசே எதிரி இல்லை, மோசே பேரை வச்சுட்டு ஏமாத்துற இவங்க தான் எதிரி. அது மோசே கத்தரோடு முகமுகமாய், அடே அப்பா, ஆ மோசே சொல்லுவார், ஏ எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு கொஞ்சம் போல தான் தெரியும், குமாரன் தான் அப்படிம்பாரு. கையை அங்கே தான் காட்டுவாங்க, கையை தட்டி எல்லாரும் கையை அங்கே தான் காட்டுவாங்க. அவரை போல யாருமே கிடையாதுங்க, அவரை போல பிதாவை அறிந்தவன் ஒருவனும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன். அதனால மோசேக்கு ஏலியாவுக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்சம்தான், ஏசப்பாவுக்கு தெரிஞ்சது மாதிரி பிதாவை யாருக்கும் தெரியாது. அடுத்து பிதா, ஆமாம் ஏசப்பா சொல்கிறாங்க, எவர்களுக்கு குமாரன் பிதாவை வெளிப்படுத்த சித்தமாக இருக்கிறாரோ அவர்களுக்கு வெளிப்படுத்துவாரா. கையை தட்டி. அதுக்கு அடுத்து நம்ம தான் நம்ம தான் இருக்கிறோம் அந்த இடத்த. அதனால தான் ஏசப்பா சொன்னாங்க, ஆமாம் அநேக தீர்க்கதரிசிகள் இந்த நாளுக்காக காத்திருந்தார்கள், பார்க்க முடியல அப்படின்னார். ஆனால் நீங்கள்லாம் பார்க்குறீங்க, கொடுத்து வச்ச ஆட்கள் அப்படின்றார். ஆமே. அதனால் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. முன்னாடி நான் ஆசைப்படுவேன், ஏசப்பா இருக்கும்போது பன்னெண்டு சீசர்களில் ஒருத்தனாக இருந்திருக்கலாம், மோசே மாதிரி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம் நினச்சிருக்கிறேன். தாவீதை போல வேஸ்ட்டு, அவருக்கு தெரியாதா என் பிள்ளையை எப்போ படைக்கணும் அப்படின்ட்டு. பதினோரு பேர்ல நம்மளாம் இருந்திருந்தோன்னா நான் தான் யூதாசா இருந்திருப்பேன். பன்னெண்டு பேர்ல என்ன சூஸ் பண்ணியிருந்தா நான் தப்பிச்சிட்டேன். நல்ல வேலை நம்மளை இப்போ சூஸ் பண்ணதுனால இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன். அதனால நான் உங்களுக்கு யாருக்காவது அந்த வருத்தம் இருந்தா, ஆமாம் நான் சொல்கிற இந்த பாயிண்டின் படி ஆமாம் நீங்கள் வெளியில் வந்துடலாம். எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்து, ஏசப்பா வாழ்ந்த நாட்களில் சொல்லுங்க வேஸ்ட்டு, அத்தனை பேர் வேஸ்ட்டு. எப்படி பிரதர், என்ன பிரதர் இப்படி சொல்லி ஒரு பைய கூட நிற்கலை. நான் சொல்லலை, வசனம் சொல்லுது யோவான்ல, காண்கிற உங்களை பார்க்கிலும் தோமா பார்த்து, தோமாவே நீ கண்டு விசுவாசிக்கிறாய், காணாமல் விசுவாசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு, அவர்கள் பாக்கியசாலிகள். கையை தட்டி. நம்ம தான் அந்த கேட்டகரி. ஆமென், ஹல்லேலூயா. இது அவர்களை விட நம்ம மேன்மையானவர்கள்ங்கிறதுக்காக அல்ல, இப்போ இருக்கிற நீங்கள் மேன்மையானவர்கள். கையை தட்டி. தேவன் உங்களை ஒரு திட்ட, தேவன் மேலானவர். கையை தட்டி. நான் என்ன உயர்த்தலைங்க, என்ன பெருமையா பேச அப்படியே தோணும். பிசாசு உள்ள இருக்கிற வரைக்கும் அப்படிதான் தோணும். நான் தேவனை பெருமையா பார்க்குறேன். ஏன்னா இவனை இந்த காலகட்டத்தில் தான் படைக்கணும்னு எனக்கு குறித்து ஒரு திட்டம் அவர் போட்டார் இல்லையா? இதில் அவர் தான் மகிமை அடைவார். நான் இப்போ வாழ்கிறத நினச்சி சந்தோஷப்படும் போது நான் எனக்காக பெருமை பாராட்டலை, என்ன ஒரு நோக்கத்தோடு இந்த காலகட்டத்தை படைச்சார் இல்லையா, அவர் எவ்வளோ மேலானவர், அப்போ அவருக்கு எவ்வளோ ஞானம். இப்போ தான் இவனை படைச்சாதான் இது கரெக்டாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களையும் என்னையும் தேவன் படைக்கணும்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாரு. அது எப்படி பொய்யாகும்? எத்தனை பேர் புரியுது? நம்ம அப்படியே நினைப்போம், இருக்கிற இதை விட்டு விட்டு பறக்க ஆசைப்பட்ட மாதிரி இப்போ இருக்கிற வாழ்க்கையை என்ஜாயே பண்ண மாட்டோம். நான் தாவீதை போல, தானியேலை போல, போலங்கிறது தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன் ஃபாதர் ஏன் பண்ணாப்லன்னா அப்படி அப்படி உற்சாகமாக தேவனை ஆராதிக்கணும்னாப்புல. யோசேப்பை போல உத்தமமாக இருக்கணும், யோசுவாவை போல உத்தமமாக இருக்கணும். அப்படி அப்படி இப்படி கேரக்டர், அந்த கேரக்டர் பூரா தேவனுடைய குணாதிசயம், தேவனுடைய குணாதிசயம், தேவனுடைய ஆவியினால் அவர்கள் எல்லாத்துக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டது. இந்த கடைசி காலத்துல நம்மளிடத்தில் அதிகமாய் வெளிப்படும். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், ஒரு யோசுவா, ஒரு ஆபிரகாம், ஒரு ஒரு ஈசாக்கு, அவங்கெல்லாம் சேர்ந்த கலவையாக தான் நம்ம இருக்கிறோம். அவங்கெல்லாம் ஒரு ஒரு பங்கு பங்காக தான் தெரியுது வெளிப்படுத்தினார் தேவன். இன்னைக்கு மொத்தமாக வெளிப்படுத்துறார் நம்மளை கொண்டு. அதனால் இதில் தெளிவாக இருங்க. அதனால் இன்னைக்கு வாழ்கிற நான் பாக்கியசாலி. சொல்லுங்க, இந்த காலகட்டத்தில் இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நான் மிகுந்த பாக்கியசாலி. தேவன் என்னை ஒரு பெரிய நோக்கத்தோடும் திட்டத்தோடும் இந்த நாட்களில் வாழ வைத்திருக்கிறார். அதுக்காக நன்றி சொல்லுங்க. Okay, God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். சாய்.